ஆதவ் அர்ஜுனா புரட்சியை தோன்றும் விதத்துல நேபாளம் மாதிரி இலங்கை மாதிரி தமிழ்நாட்டிலேயும் ஒரு புரட்சி வெடிக்கணும், இந்த ஆட்சி தூக்கி போடுறதுக்கு இளைஞர்கள்லாம் ஒன்றிணையணும்னு சொல்லி ஒரு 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 கண்மூடித்தனமான ஒரு ட்வீட்டை பண்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது மடத்தனத்தின் உச்சம்னு சொல்லுவேன் நான், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து திமுக இதில் தவறு செய்திருக்கிறது, திமுக அரசு மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறது, அதுக்குள்ளே வேற பெ இந்த இந்த சம்பவம் நடந்ததுலேயே பெரிய சூழ்ச்சி இருக்கிறது என்றெல்லாம் அந்த முகாந்திரங்களை எல்லாம் பட்டியலிட்டு பேசி கொண்டிருக்கிற ஆட்களில் நானும் ஒருவன், புரியுதுங்களா? எங்கள் பொதுச் செயலாளரே சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறார், உண்மை வெளியே வர வேண்டும். நீங்கள் உம்மா விஜய் மட்டும் குறை சொல்லிட்டு இருக்காதீங்க, விஜய் கட்சிக்காரங்களை குறை சொல்லி தப்பிச்சுக்க பார்க்காதீங்க என்பதான் நான் எங்களுடைய ஸ்டாண்டே. அந்த ஸ்டாண்ட் எடுக்கிற நானே சொல்லுகிறேன், இதை விட மடத்தனமாக ஒரு ஒரு நடக்கவே முடியாது. எங் கொஞ்சமாவது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பக்குவமற்ற மனிதர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட என்ன எடுத்துக்காட்டு வேணும்? ஏங்க, அன் மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவத்தை மனசில் வச்சு மன அழுத்தம் ஆகி அதுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிற நிலைமையில கேடர் வச்சுக்கிற கட்சி நீங்கள். இந்த கட்சியில் இருக்கிற இளைஞனை பார்த்து நேபாளம் மாதிரி பண்ணு, இலங்கை மாதிரி பண்ணுன்னு நீ போட்டீங்கன்னா இருபது பேர் தெருவில் கத்தி எடுத்துட்டு இறங்கிட்டான்னா என்ன பண்ணுவே?
இல்ல, அதான் அவர் விரும்புறாரு.
என்ன இது? இதை செய்யலாமா முதல்ல? நீ விரும்பினாலும் கூட நீ இது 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 மாதிரி ஒரு அறிவிலித்தனம் ஒன்று இருக்குதா அரசியல்ல? மக்கள் அடே இது என்ன, நீங்க ஜனநாயக நாட்டில் கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்களா, என்ன நடத்திட்டு இருக்கிறீங்க? நீங்க யார்? நீங்க நீ என்ன பேசணும்? நீங்க ஒரு தலைவராக இருக்கிறவர் என்ன சொல்லணும்? நீங்க நீங்க நீ தைரியமா இரு, சட்டப்பூர்வமாக நாம் இதை எதிர்கொள்ளுவோம், நாம நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம், சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறோம், நாம கட்டாயமாக இதில் யார் குற்றவாளி என்பதை நிரூபிப்போம், நாளை நிச்சயமாக நாம் வருவோம், நமக்கான வழி பிறக்கும், இதெல்லாம் நீ பேசணும். இந்த அறிவு கூட இல்லாத உன்னை எப்படி நீ தலைவனாக எனக்கு புரியவே மாட்டேங்குது. நீ என்ன நீங்க தலைவன்?